வரன் தேடும் படலம் தமிழ் மேட்ரிமோனியில் இனிதே தொடங்கட்டும். 25 ஆண்டுகளாக நம்பகமான சேவை.
சார் வணக்கம்.
வணக்கம் சிபி.
எஸ் சார், நேயர்கள் நிறைய கேள்விகள் கேட்டிருக்காங்க. அதே மாதிரி போன வாரம் நம்ம புதுசாக ஒரு செக்மெண்ட் ஆரம்பிச்சிருந்தோம்.
என்ன?
நீங்க வந்து அவார்ட் கொடுக்கலாம் அப்படின்னு சொன்னீங்கல்ல சார், அது நேயர்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அவங்களும் வந்து நிறைய அவார்ட்லாம் கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க.
அடடா.
குறிப்பா கார்த்திகேயன் ஒரு நேயர், நேயர்கள் சார்பா உங்களுக்கு ஒரு அவார்டு வந்து கொடுத்துருக்காங்க சார். பங்குச்சந்தை
ரொம்ப கவலையா இருக்கு.
சிறப்பான ஒரு விருது சார் அது. பங்குச்சந்தை பகுப்பாய்வாளர் அப்படிங்கிற அவார்டை அன்புக்குரிய Nagappan சாருக்கு வழங்குகிறோம்.
அப்படின்னா சந்தோஷம். ஓ, ரொம்ப நன்றி கார்த்திகேயனுக்கு.
நிறைய பேர் லைக்லாம் கூட வந்து போட்டிருக்காங்க சார். வாய்ப்பு இருக்கப்பறம் யாருக்காவது அவார்டு கொடுப்போம் சார் நம்ம ஷோல, ரெகுலர் ஷோல.
நிச்சயம் ரொம்ப சந்தோஷம்.
நிச்சயம் சார்.
நன்றி.
வாசன் சயின்டிபிக் அப்படிங்கிற என்ன கேட்டிருக்காருன்னா, நீங்க நாணயவிகடன்ல எழுத ஆரம்பிச்ச காலத்துல இருந்து உங்களோட அபிமானியா சார் அவரு, அதெல்லாம் சொல்லியிருக்காரு. அதுல சொல்லிட்டு என்ன கேட்டிருக்காருன்னா, சார் நான் இப்போ ஒரு 100 பங்கை வச்சிருக்கேன் சார், அந்த பங்குகளை முழுசா விற்காம லாபத்தை பதிவு செய்யறது எப்படி சார், கொஞ்சம் விளக்கமாவே சொல்லுங்கன்னு கேட்டு.
இது நான் பொதுவாக ஆரம்ப காலங்கள்ல ஈவன் இப்ப கூட அவ்வப்பொழுது சில பங்குகள்ல பின்பற்றக்கூடிய மெத்தட், ஒரு டெக்னிக்கை நான் சொல்லுவேன் அப்பப்ப. அதுதான் இது வந்து எல்லாத்துக்கும் அப்ளிகபிள் ஆகாது. இது மாதிரி பண்றதுல சாதகமும் இருக்கு, பாதகமும் இருக்கு. முதல்ல இது என்னங்கிறத விளக்கிடுறேன், நான் என்ன சொல்ல வர்றேங்கிறத. ஒரு 100 பங்கு வாங்குறீங்க, 10 ரூபாய் முதலீடு செய்கிறீர்கள். அந்த பங்கு ஒன்றின் விலை 10 ரூபாய். 100 பங்கு வாங்கினா மொத்தம் 1000 ரூபாய் உங்களுடைய முதலீடு. இந்த பங்கு ஓராண்டிற்கு பிறகு திடீர்னு 20 ரூபாயா ஏறிடுது. இப்ப ஏறினதுக்கு அப்புறம் உங்களுடைய 1000 ரூபாய் முதலீடு 2000 ரூபாயாக மாறிவிடுகிறது. கரெக்டா? இப்ப நான் என்ன சொல்றேன்னா, உங்களை டீரிஸ்க் பண்ணிக்கிறதுக்கு போட்ட முதலீடை முதல்ல எடுத்துறது, அதாவது அந்த லாபத்தை மட்டும் பதிவு செய்து எடுத்துறது. எது போட்ட முதலீடையோ அல்லது லாபத்தையோ 10 ரூபாய் அந்த லாபத்தை எடுத்துறது. எப்படி எடுக்கிறது? உங்க கையில இருக்கக்கூடிய 100 பங்குகள்ல 50 பங்குகளை 20 ரூபாய் அன்னைக்கு இருக்கக்கூடிய சந்தை விலையில வித்தா 1000 ரூபாய் உங்க கையில வந்துடும். நீங்க போட்ட மிச்சம் அந்த 1000 ரூபாய் மட்டும்தான் இருக்கும். சோ இப்போ நீங்க போட்ட பணத்தை எடுத்த மாதிரி இனிமேல் நீங்க வந்து அந்த இருக்கக்கூடிய 1000 ரூபாய் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா வந்து உங்களுக்கு இலவச பங்கு மாதிரி.
ம்
சோ இப்ப இதுல என்ன ஒரு அட்வான்டேஜ்னா, நம்ம போட்ட 10 ரூபாய் போட்டு அந்த 1000 ரூபாய் மொத்த முதலீடு இருக்கு இல்லையா, 100 பங்கினுடைய விலை 1000 மொத்த மதிப்பு 1000 ரூபாய். அது இறங்குனுச்சுன்னா பயமா இருக்கும் பக்கு பக்குன்னு. அதே நம்ம ஏறி 20 ரூபாய் போன பிறகு அதுல ஒரு பகுதியை வித்ததுக்கு அப்புறம் நம்ம போட்ட பணத்தை எடுத்துட்டோம், இன்னுமே இருக்கிறது இலவச பங்குங்கிற ஒரு நிம்மதி இருக்கும்.
ம்
அந்த நிம்மதினால சில சமயம் நம்ம தவறான முடிவுகளை எடுக்க மாட்டோம். அது எப்படி இருந்தாலும் நம்ம போட்ட பணத்தை எடுத்துட்டோம்ல, இது இலவச பங்கு தானே அப்படின்னு இருப்போம். சில சமயங்கள்ல அது ஒரு அலட்சியத்துக்கும் அதை அப்படியே விட்டுருவோம், அது இறங்கி ஜீரோ ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. ஓகே, அதனால இது அதுல உள்ள நெகட்டிவ். பட் பொதுவாக ஏன் நம்ம அந்த லாபத்தை மட்டும் பதிவு செய்து ஒரு பகுதி அல்லது ஒரு பகுதியை எடுத்துக்கணும்னு சொல்றதுன்னா, ஒரு கட்டத்துல பங்குச்சந்தைங்கிறது ஒரே மாதிரியாக 10 ரூபாயிலிருந்து 20, 20ல இருந்து 30, 40, 50ன்னு போய்கிட்டே இருக்காது.
ம்
அவ்வப்பொழுது ஏற்ற இறக்கங்களை சந்திக்கும். இப்ப இந்த 10 ரூபாய்ங்கிறது 20 ரூபாய் போன உடனே நீங்க வந்து ஒரு 50 பங்குகளை 100ல 50 பங்கை மட்டும் வித்து போட்ட பணத்தை எடுத்துட்டு அந்த 1000 ரூபாய் கையில வச்சிருக்கீங்க.
ம்
ஒருவேளை ஏதாவது ஒரு அசம்பாவிதம் காரணம், எதிர்பாராத நிகழ்வுகள் காரணமாக அந்த நிறுவனத்தை பத்தி எந்த பிரச்சனையும் இல்லை, ஒட்டுமொத்த சந்தை வந்து இப்ப டிமானிட்டைசேஷன் அந்த மாதிரி இறங்கும் பொழுது அது மீண்டும் 10 ரூபாய்க்கு வரும் பொழுது நீங்க அந்த உங்கள்ட்ட இருக்கக்கூடிய 1000 ரூபாயை கொடுத்து நீங்க திரும்ப வாங்கிக்கலாம். இப்ப வந்து உங்க கையில 200 பங்குகள், 100 பங்குகளுக்கு பதில் 200 பங்குகள் வந்துடும். ஆனா நீங்கள் போட்ட மொத்த முதலீடுங்கிறது அந்த ஒரிஜினல் 1000 ரூபாய், அதுல இருக்க லாபத்தை தான் முதலீடு. இப்ப இந்த முறை இந்த 200 பங்குகள் 10 ரூபாயிலிருந்து 20 ரூபாய் ஆகும் பொழுது 200 பங்குகளுக்குள்ள பலன் கிடைக்கும். இதுதான் இதுல வந்து நம்ம சொல்றது. இதுல இருக்கக்கூடிய ஒரு சிக்கலையும் நான் சொல்லிடுறேன். என்ன சிக்கல்? ஏன்னா இது ஒரு மெத்தட் வந்து எல்லாருக்கும் வந்து சரியாக வராது, ஒவ்வொருத்தருடைய மனநிலையை பொறுத்து. பங்கு ஏறுறப்ப சந்தோஷமா இருக்கு, இறங்குறப்ப பயப்படுவேன் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு தான் இதை நான் சொல்றேன். அதை பத்தி எனக்கு கவலை இல்லை சார், என்னுடைய ஹோம்ஒர்க்லாம் நான் நல்லா பண்ணிட்டேன், இது நல்ல நிறுவனம் அப்படின்னு சொல்றவங்களுக்கு இதை தொடர்ந்து வச்சிருக்கிறது தான் நல்லது. ஏன்னா அந்த நிறுவனத்தின் மீது நம்பிக்கை, அந்த ப்ரொமோட்டர் மீது நம்பிக்கை, இது தொடர்ந்து வளருங்கிற நம்பிக்கை இருக்கும் பொழுது வச்சிருக்கணும். ஒரு உதாரணத்துக்கு உங்களை ஒரு கேள்வி கேட்கிறேன். 1,00,000 ரூபாய் நீங்க வந்து டைட்டன் நிறுவனத்துல முதலீடு செய்திருக்கிறீர்கள் ஒரு 20 ஆண்டுகளுக்கு, சுமார் 20 ஆண்டுகளுக்கு முன்புன்னு வச்சுக்கோங்களேன். அந்த 1,00,000 ரூபாயுடைய மதிப்பு இன்னைக்கு எவ்வளவு இருக்கும்னு நினைக்கிறீங்க நீங்க?
நீங்க கேட்கறத பார்த்தா என்ன சார், 1,00,000 போட்டிருந்தா ஒரு 1 கோடி அல்லது ஒரு 2 கோடிங்க சார்.
அவ்வளவுதான். அப்படிதான் நம்ம மனதுல வந்து நினைக்க தோணும். ஏன்னா நான் கேட்கறதுனால அது ரொம்ப அதிகமா இருக்கும்னு நீங்க சொல்றீங்க.
ஆமா.
ஆனால் அதை விட பல மடங்கு அதிகம், 169 கோடி.
ம். என்ன சார்? 100 அப்பா!
69 கோடி. ஒரு ரூபாயா 2 ரூபாயா? 169 கோடி ஆச்சே அப்படின்னு தருமி மாதிரி.
ம்.
இப்ப என்னன்னா அந்த 1,00,000 ரூபாய்க்கு நம்ம வாங்கின பங்கை முதல்ல 1,00,000 ரூபாய் என்னை கையில இருந்ததாங்கிறது பல பேருக்கு கேள்வி. அப்படி இருந்தா 10,000 ரூபாய் வாங்கிருங்க. 10,000 ரூபாய்க்கு வாங்கியிருந்தால் கூட 16 கோடி 90 லட்சம், அல்லது 1000 ரூபாய்க்கு வாங்கியிருந்தால் கூட 1 கோடி 69 லட்சம் அப்படிங்கிற மாதிரி வரும். ஸோ ஆனால் இதுல என்ன சிக்கல்னா, அந்த 20 ஆண்டுகளுக்கு முன்பு டைட்டன் நிறுவனம் இந்த மாதிரியான ஒரு வளர்ச்சியை அடையுமா அப்படிங்கிற ஒரு எண்ணம் பலருக்கு இருந்திருக்கலாம். என்ன காரணம்னா, கடிகாரம் கட்டக்கூடிய வழக்கம்ங்கிறது, ஏன்னா 1980களில் ஆரம்பிக்கப்பட்ட நிறுவனம் டைட்டன். தமிழக அரசுக்கு அதுல பெரிய ப்ரொமோட்டர், முக்கியமான ப்ரொமோட்டர் யாருன்னு பாத்தீங்கன்னா தமிழக அரசு தான். அவங்களுக்கு தான் அதிக பங்கு இருக்கு டாடாஸை விட.
ம்.
அதற்கு அடுத்துதான் டாடாஸினுடைய பங்கு. அப்ப அது அந்த காலத்துல ஒரு தேவை இருந்தது, HMT மட்டும் இருந்தது. வாட்ச்னா வந்து வெளிநாடுகளிலிருந்து வரக்கூடிய சிட்டிசன், சீகோ, ஃபேவர் லூபா, ஹென்ரி சாண்டோஸ் இப்படிப்பட்ட வாட்சுகள் மட்டும் தான் பேசிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தில் இந்தியாவில் ஒரு தரமான வாட்ச் தயாரிக்கணும்னு ஆரம்பிக்கப்பட்ட நிறுவனம். ஆனால் 2000த்திற்கு பிறகு இப்ப வரக்கூடிய இந்த மிலேனியல்ஸ்ல ஜென் எக்ஸ், ஜென் ஒய் இப்படி அடுத்தடுத்து வரக்கூடிய இளைஞர்கள்லாம் பார்த்தீங்கன்னா இப்ப இந்த காலத்து ஆட்கள் பல பேர் கடிகாரம் கட்டுறதை நிறுத்திடுவார்களோ அப்படிங்கிற ஒரு பயம், ஒரு எண்ணம் ஏற்பட்டது.
ம்.
ஏன்னா மொபைல் போன் வர ஆரம்பிச்சிருச்சு. டைம் கேட்டா கூட இப்ப பாதி பேர் பார்த்துருப்பீங்க, மொபைல் போனை பார்த்து தான் நம்ம டைம் சொல்றோம் பாதி நேரம்.
ஆமா. கையில வாட்ச் கட்டியிருந்தா கூட மொபைல பார்த்து தான் சார் சொல்றோம்.
அப்ப கடிகாரம் கட்டக்கூடிய பழக்கம் போயிடுச்சுன்னா இந்த நம்ம நிறுவனம் என்ன ஆகும் அப்படிங்கிற ஒரு பயம் இருந்தது. நான் இப்ப பேசக்கூடிய விஷயம் ஒரு அருமையான கேஸ் ஸ்டடி, முதலீட்டாளர்களுக்கு பகுத்தாய்ந்து பார்க்க வேண்டிய ஒரு அருமையான ஒரு கேஸ் ஸ்டடி.
ம்.
அந்த மாதிரியான எண்ணம் ஏற்பட்ட பொழுது அந்த நிர்வாகம் என்ன செய்ததுன்னா, இதிலிருந்து அடுத்த கட்டத்திற்கு போகணும்னு ரெண்டு விஷயம் பண்ணாங்க. இன்ஃபேக்ட் 2-3 விஷயங்கள் பண்ணாங்க. முதலாவதாக என்ன பண்ணாங்கன்னா, 1500 ரூபாய், 2000 ரூபாய் இப்படிலாம் இருந்த வாட்ச் விலையை அதிகப்படுத்தி பிரீமியம் வாட்சஸ் லான்ச் பண்ண ஆரம்பிச்சாங்க. இந்தியர்களுடைய அஃபோர்டபிலிட்டி கூடுது, யங்கர் ஜெனரேஷன் அதிகமாக உழைக்கிறார்கள், புதிய பணம் செலவு பண்ண தயங்குறது இல்ல. கிரெடிட் கார்டு வந்துருச்சு, பை now பே லேட்டருங்கிற கான்செப்ட் வருது, இஎம்ஐஸ் வந்துருச்சு, தைரியமா வாங்குவாங்க, பணம் பெரிய பொருட்களை வாங்குறாங்கிறது தெரிய ஆரம்பித்த உடனே பிரீமியம் பிராண்டா டைட்டன்ல நிறைய வாட்சஸ் லான்ச் பண்ண ஆரம்பிச்சாங்க. அதுக்கு அடுத்த கட்டமாக தங்கம் சார்ந்த ஆபரணமாக மாத்தினாங்க. இதை விட ரொம்ப முக்கியம் அந்த அனுபவத்துல அவங்க வந்து ஜுவல்லரியை பெரிய லெவல்ல கான்சென்ட்ரேட் பண்ண ஆரம்பிச்சு தனிஷ்க் அதுல பெரிய லெவல்ல வந்தாங்க. அதற்கு பிறகு டாடா கோல்டு, அதற்கு பிறகு பாத்தீங்கன்னா வந்து அந்த கேரட் லைனை டேக் ஓவர் பண்ணாங்க. சமீப காலங்கள்ல டேக் ஓவர் பண்ணி அதுல ஃபேஷன் ஜுவல்லரிஸ் லான்ச் பண்ணாங்க. இன்னொரு பக்கம் கண்ணாடி, கண்ணுக்கு நாம் அணியக்கூடிய அந்த ஸ்பெக்ஸ், அந்த ஏரியால கான்சென்ட்ரேட் பண்ணி ஃபோக்கஸ் பண்ணி அதை டைட்டன் ஐ அதை டெவலப் பண்ண ஆரம்பிச்சாங்க. இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஒரு கடிகார கம்பெனியாக 25, 30, 40 ஆண்டுகளுக்கு முன்பு ஆரம்பிக்கப்பட்ட ஒரு நிறுவனம் இன்று அவங்களுடைய மேஜர் இன்கம் வர்றது எங்க தெரியுமா? ஜுவல்லரி.
ம்.
ஜுவல்லரி சேல்ஸ்ல தான் அவங்களுடைய ப்ரிடாமினன்டான இன்கம், மேஜர் இன்கம் வருது. அதற்கு அடுத்து மிக மிக குறைவு கம்பேரிட்டிவ்லி அதுல ஒரு சிறு பகுதி தான் வந்து இன்னைக்கு கடிகாரத்துல கண்ண மற்ற இதுல வருது. அப்படிங்கிற அப்ப ஒரு திறமையான நிர்வாகம், நேர்மையான நிர்வாகம், நல்ல நிர்வாகமாக இருந்தால் கால ஓட்டத்தை தாண்டி நிற்கக்கூடியவர்களாக அதற்கு தக்க தங்களுடைய business ஸ்ட்ராட்டஜிஸை மாத்திக்கிட்டு டைவர்சிபிகேஷன் பண்ணி எக்ஸ்பான்ஷன் பண்ணி வளரக்கூடியவர்கள் அப்படிங்கிறது ஆங்கிள் அவங்களால பண்ண முடிஞ்சிருக்கு. அந்த திறமையான நிர்வாகம், நேர்மையான நிர்வாகத்தை நம்ம திரும்ப திரும்ப வலியுறுத்தி சொல்வதற்கு இதுதான் காரணம். இப்ப வேறு ஒரு நிறுவனமாக இருந்தா என்ன இருக்கும்?
ம்.
நம்ம அரசாங்கத்தை குறை சொல்ல விரும்பல. HMT எவ்வளவு பெரிய ஒரு ப்ராடக்ட், அருமையான ப்ராடக்ட், இன்னைக்கு என்னாச்சு?
ம்.
தன்னைத்தானே காலத்துக்கு தக்க மாற்றிக்கொள்ளாத காரணத்தால் இன்னைக்கு அது ஒரு பெரிய பிராண்ட், பெரிய நல்ல பிராண்ட், அருமையான பிராண்ட். அது வந்து இன்னைக்கு ஆன்டிக் வாட்சா வந்து பொதுவெளியில வந்து ரீசேல்ல வந்து பிரீமியத்துல எல்லாம் வித்துக்கிட்டு இருக்கு. பழைய கடிகாரங்கள் வைத்திருந்தா அது இன்னைக்கு என்ன லெவல்ல இருக்குங்கிறது நமக்கு தெரியும். ஸோ இதுதான் ஒரு இது இந்த அடிப்படையில. ஸோ நம்ம இந்த இவர் கேட்ட கேள்விக்கு வரும் பொழுது நம்ம ஒட்டுமொத்த பங்கையும் வித்திருந்தோம்னா இந்த வாய்ப்பை இழந்திருப்போம். இல்ல அதுல ஒரு பகுதியை வித்திருந்தா கூட அதுல இப்ப உதாரணமா நான் சொல்ற முதல் உதாரணத்துல பாதியை வித்துருங்கன்னு சொன்னேன்.
ம்.
நீங்க அந்த மாதிரி 1 லட்சத்துக்கு வாங்கி 50,000க்கு வித்திருந்தால் உங்களுடைய இழப்பு 169 கோடியில பாதி, 80 கோடி 85 கோடி அப்படின்னு வரும் உங்களுக்கு கணக்கு.
ம்.
சோ இது வந்து நான் சொல்லக்கூடிய டெக்னாலஜி அந்த மெத்தட்ல இருக்கக்கூடிய நெகட்டிவ் சைடு. அதுக்காக நான் எல்லாத்தையும் விற்காம வச்சுக்கிட்டே இருப்பேனே சார் அப்படின்னு சொன்னீங்கன்னா, ஒருவேளை அது நல்ல நிர்வாகமாக, நேர்மையான நிர்வாகமாக, திறமையான நிர்வாகமாக இல்லைன்னு வச்சுக்கோங்க, என்ன ஆகுங்கிறதுக்கு ஒரு உதாரணம் சொல்றேன்.
ம்.
2000 ரூபாய், 2500 ரூபாய், 3000 ரூபாய் இப்படி வணிகமாகிக் கொண்டிருந்த 2-3 பங்குகள் தமிழகத்தைச் சேர்ந்த டைட்டன் எப்படி தமிழகத்தைச் சேர்ந்த நிறுவனமோ அது மாதிரியாக DSQ software, இது பென்டமீடியா கிராபிக்ஸ், சில்வர் லைன் இண்டஸ்ட்ரி, இது போக DSQ சாஃப்ட்வேர்னு ஒரு நிறுவனம், இந்த மாதிரி வந்து தமிழகத்தை சேர்ந்ததுன்னு இல்லை, இந்த தகவல் தொழில்நுட்ப துறையில் இருந்த நிறுவனங்கள் 2000 ரூபாய், 3000 ரூபாய் இப்படி வணிகமாகிக் கொண்டிருந்த நிறுவனங்கள் எல்லாம் 500 ரூபாயாகி 5 ரூபாயாகி 50 1 ரூபாயாகி காணாமல் போயிடுச்சு, பூஜ்ஜியமாகிவிட்டது என்று. சோ நம்ம லாபத்தை அவ்வப்பொழுது பதிவு செய்யாமல் இருப்பதால் வரக்கூடிய பாதகம் இது.
ம். ம்.
100 ரூபாய்க்கு இருந்த பங்கு 200 ரூபாய்க்கு இருந்த பங்கு 2000 ரூபாய்க்கு போயிருச்சு அந்த பங்குகள் எல்லாம். அப்படி போயிட்டு 2000ல இருந்து இன்னைக்கு காணாம போயிடுச்சு. ரெண்டையும் நம்ம பகுத்தாய்ந்து பார்த்து முடிவு செய்யணும். சோ ஒன்று, உங்களுடைய மனப்பக்குவம் எப்படி, அதீத ஏற்ற இறக்கங்களை எப்படி ஹேண்டில் பண்ண போறீங்க, நீண்ட கால முதலீட்டாளரா 20 வருஷம் காத்திருப்பீங்களா, அதற்கடுத்து அந்த நிர்வாகம் நேர்மையான நிர்வாகமா திறமையான நிர்வாகமா, ஒரு கடினமான காலகட்டத்தை எப்படி கடந்து போறாங்க வெற்றிகரமா, கடந்த கால செயல்பாடுகள் எப்படி இருக்கு, அந்த நம்பிக்கை இல்லைன்னா நான் சொல்றதை பண்ணணும். அந்த நம்பிக்கை இருந்தா இதை பண்ண வேண்டாம், நீங்க தொடர்ந்து வச்சிருக்கலாம். அதன் மூலமாக பல லட்சங்கள் அல்ல பல கோடிகளை ஈட்டுவதற்கான வாய்ப்பு நிச்சயமாக இருக்கிறது.
Super sir. இது நிச்சயம் ஒரு பெரிய பாடமா இருக்கும் எங்களுக்கு எல்லாமே. ஏதோ ஒரு பங்கு மட்டும் சொல்லுங்க சார், அடுத்த 20 வருஷம் கழிச்சு இந்த மாதிரி ஒரு பங்கு இந்த மாதிரி வரப்போகுதுன்னு பொது வெளியில சொல்ல முடியாது.
நிச்சயமா கேட்பீங்கன்னு எனக்கு தெரியும். ரெண்டு விஷயம். ஒன்று, பொதுவெளியில் அது சொல்ல முடியாத சூழல் செபியினுடைய சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டு. ரெண்டாவது, அப்படியே சொல்ல முடிஞ்சாலுமே எனக்கு தெரியாது அது, ஏன்னா இது கால ஓட்டத்துல மாறிக்கிட்டே இருக்கும், அப்பப்போது மாறும். ஆனால் பொதுவாக நேர்மையான நிர்வாகங்கள், திறமையான நிர்வாகங்கள்னு பல நிர்வாகங்களை நம்ம சொல்ல முடியும்.
ம்
தென்னிந்தியாவில் இருக்கக்கூடிய பல நிறுவனங்கள், வட இந்திய நிறுவனங்கள், வட இந்திய முதலீட்டாளர்கள் பெரிதும் மதிக்கக்கூடிய பல அந்த மாதிரியான குழுமங்கள் வந்து தமிழ்நாட்டில் இருக்கு. குறிப்பாக அதை அவங்க சொல்லும் பொழுது சொல்லுவாங்க, நாங்க அந்த குழுமத்தை சேர்ந்த பங்கா இருந்தா நம்ம வாங்க தயாராக இருக்கிறோம், ஏன்னா அது எப்படி இருந்தாலும் அந்த கடினமான காலத்தை சூழலை தாண்டி வெளிவந்து விடுவார்கள் அப்படின்னு பல நிறுவனங்கள் குழுமங்களை சொல்லுவாங்க.
ம்
அது ஒரு ராம்கோ குரூப்பா இருக்கட்டும், முருகப்பா குரூப்பா இருக்கட்டும், டிஐ குரூப்னு சொல்றோம் இல்லையா, அதா இருக்கட்டும், அல்லது டிவிஎஸ் குரூப்பா இருக்கட்டும், இப்படி பல நல்ல குழுமங்களை பத்தி வந்து வடநாட்டில் இருக்கக்கூடிய என்னுடைய நண்பர்கள் பேசும்பொழுது சொல்வார்கள். அங்கும் சோடை போன நிறுவனங்கள் இல்லையானா இருக்கு, ஒன்று நிறுவனங்கள் இல்லாமல் இல்லை. பட் அதை தாண்டியும் இந்த நம்பிக்கைங்கிறது வர்றதுக்கு காரணம் வந்து நான் சொன்ன அந்த திறமை, அந்த கடினமான காலகட்டங்களை தாண்டி செல்லக்கூடிய ஒரு இது, இப்படி பல விஷயங்களை சொல்லலாம்.
ஓகேங்க சார், சூப்பர் சார். நல்லா மனசுல ஆழ பதிஞ்சிருச்சுங்க சார் எனக்கு.
ஆமா.
இது சம்பந்தமா இன்னொரு கேள்வியும் இருக்கு சார். பரமசிவங்கிற என்ன கேட்டிருக்காருன்னா, சார் எப்படி ப்ரொமோட்டர்ஸ் பற்றி தெரிந்து கொள்வது?
ரெண்டு விதமான தெரிந்து கொள்வது. ஒன்று, இந்த நிறுவனத்துடைய ப்ரொமோட்டர் யாரு, அவர் வேற எந்தெந்த நிறுவனங்கள்ல இருக்காரு, எப்படி இருக்காரு அப்படிங்கறது தெரிஞ்சுக்கிறது. அதற்கு பிறகு அவர் திறமையானவரா, நேர்மையானவரா, நாணயமானவரான்னு தெரிஞ்சுக்கிறது. இந்த ரெண்டாவது வந்து குவாலிட்டேட்டிவான சப்ஜெக்ட், ரொம்ப கடினம் தெரிந்து கொள்வதுங்கிறது. பெரிய டாடா குழுமம், பிர்லா குழுமம், அப்புறம் முருகப்பா குரூப், இப்படி எல்லாம் நம்ம வந்து தெரிஞ்சுக்கிறோம். ஆனால் புதிதாக வரக்கூடியவர்களை பற்றி தெரிந்து கொள்வது என்பது கொஞ்சம் சிரமம் தான். அதனாலதான் நம்ம புதிய முதலீட்டாளர்களுக்கு சொல்றது, புதிய பங்கு வெளியீடுகள் கவனமா இருங்கன்னு சொல்றதுக்கு முக்கியமான காரணம் அதுதான். அந்த மாதிரியான ஒரு ஆசை இருந்தா இப்ப மியூச்சுவல் ஃபண்ட்ல போய் போட்டுருங்க அப்படின்னு சொல்றோம். ஓகே, ரிஸ்க் எடுக்காதீங்க, இல்லைன்னா தெரிந்த முதலீட்டாளர் ப்ரொமோட்டர்ஸ்ட போடுங்க.
ம்
பட் அடிப்படையில் ஒரு நிறுவனத்துடைய ப்ரொமோட்டர் யாரு, அவருடைய சம்பந்தப்பட்டிருக்கக்கூடிய மற்ற நிறுவனங்கள் என்னென்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னா 2-3 சோர்ஸ் இருக்கு. முதல்ல nseindia.com, bseindia.com, Mumbai பங்குச்சந்தையினுடைய இணையதளம், தேசிய பங்குச்சந்தையினுடைய இணையதளத்துல போய் ஷேர் ஹோல்டிங் பேட்டர்ன், ப்ரொமோட்டர்ஸ், அந்த போர்ட் ஆஃப் டைரக்டர்ஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த அவங்களுடைய விவரங்கள் கொடுக்கப்பட்டிருக்கும், அவருடைய பெயர், டெசிக்னேஷன் எல்லாம் கொடுக்கப்பட்டிருக்கும். ரெண்டாவது, அவங்க வந்து வேறு எந்தெந்த நிறுவனங்களில் எல்லாம் இயக்குநர்களாக இருக்கிறார்கள்ங்கிறது அவர்கள் தேர்ந்தெடுக்கப்படும் பொழுது அந்த நிறுவனங்கள் ஏஜிஎம் நோட்டீஸ் அனுப்பும் பொழுது முழு விவரம் கொடுப்பாங்க. அவருடைய படிப்பு என்ன, அவங்களுடைய குவாலிபிகேஷன் என்ன, எந்த அடிப்படையில் அவங்களை அப்பாயிண்ட் பண்றோம், வேறு எந்தெந்த நிறுவனங்களில் அவர்கள் இயக்குநர்களாக இருக்கிறார்கள், இப்படிப்பட்ட பல விஷயங்கள் அதுல வந்து சொல்லப்பட்டிருக்கும். அதாவது அந்த அவங்களை வந்து இயக்குநர்களாக தேர்ந்தெடுப்பதற்கு பங்குதாரர்களுடைய ஒப்புதலை பெறுவதற்கு அளிக்கக்கூடிய அந்த நோட்டீஸ்ல இருக்கும், அந்த ஆனுவல் ரிப்போர்ட்ல இருக்கும். இதை நம்ம கவனிக்கணும். மூன்றாவதாக, அவர்களை பற்றி MCA website, ministry of corporate affairs வெப்சைட்ல பணம் கட்டியும் தெரிஞ்சுக்கிறது ஒரு ஃபெசிலிட்டி இருக்கு, பணம் கட்டாம தெரிஞ்சுக்கிறது, அதாவது ரெஜிஸ்ட்ரார் ஆஃப் கம்பெனிஸ் சொல்லுவோம் இல்லையா, ROC. உதாரணமாக சென்னையை சார்ந்த நிறுவனமாக இந்த வட்டத்துக்குள் வரக்கூடியதாக இருந்தால் ROC Chennai அவங்களுடைய இணையதளத்துல போய், ரெஜிஸ்ட்ரார் ஆஃப் கம்பெனிஸோட இணையதளத்துல போய் அந்த டைரக்டர்ஸ் வச்சு ஐடென்டிஃபை பண்ணலாம். அவருடைய பேர்கள் டின் நம்பர்னு இருந்தா போடலாம், அல்லது டைரக்டர்ஸை போட்டு பார்க்கலாம், அல்லது அந்த நிறுவனத்தை போட்டு பார்த்தால் அந்த டைரக்டருடைய பெயர் வரும். அது அவர் எந்தெந்த நிறுவனங்களோடு அசோசியேட்டடா இருக்காருங்கிற முழு விவரம் வரும். அவர் ஒரு 8-10 நிறுவனங்கள் இயக்குநராக இருக்காருன்னா அதை பற்றிய விவரங்கள் இருக்கும். அப்ப அந்த நிறுவனங்கள் எல்லாம் அவருடைய பங்களிப்பு என்ன, செயல்பாடுகள் என்ன, கடந்த கால செயல்பாடுகள் என்னங்கிறத பார்த்தாலே நமக்கு ஓரளவுக்கு ஒரு ஜட்மெண்ட்ல வர முடியும். இதை தாண்டியும் நமக்கு சந்தேகம் இல்லாமல் இருக்காது. இது ஒரு முழுமையான ஒரு தீர்வு அல்ல, பட் நிச்சயமாக இது வந்து ஒன் ஆஃப் the important ஒரு கிரிட்டிக்கல் பேராமீட்டர்னு சொல்லுவோம்.
லக்ஷ்மங்கிற நேயர் வந்து short term capital gain 15% தானே for both and mutual fund அப்படின்னு கேட்டிருக்காருங்க சார். இது வந்து நம்ம இன்கம் ஸ்லாப்ல அதுக்குள்ளேயும் வருமா அப்படிங்கிறத கேட்குறாங்க.
ஓ இல்ல, அதாவது ஒண்ணு பங்குச்சந்தை முதலீடுகளுக்கும் பங்குச்சந்தை சார்ந்த பரஸ்பர நிதி திட்டங்கள், equity mutual fund, equity based mutual fund where they invest more than 65% of the corpus in equity. அதாவது குறைந்தபட்சம் 65% முதலீடு, மொத்த முதலீடு அந்த கார்பஸ்ல அவங்க வந்து பங்குச்சந்தை முதலீடு செய்யணும். அப்படி இருக்கக்கூடிய மியூச்சுவல் ஃபண்டு, ரெண்டாவது ஸ்டாக்ஸ் டைரக்டா ஈக்விட்டி, இது ரெண்டுலையும் வரக்கூடிய குறுகிய கால மூலதன ஆதாயம்னு சொல்லுவோம். அதாவது ஓராண்டுக்குள் வாங்கி வித்திருந்தா அதுல வரக்கூடிய லாபத்திற்கு ஷார்ட் டேர்ம் கேபிட்டல் கெயின் பேரு. இது வந்து ரெண்டுக்கும் ஒரே மாதிரி தான். என்ன மாதிரியா? ரெண்டுக்கும் ஒரே ஆண்டு தான், ஒரு ஆண்டுக்குள் வாங்கி வித்திருக்கணும், அப்ப ஷார்ட் டேர்ம் கேபிட்டல் கெயின். ஒரு ஆண்டுக்கு மேல வித்திருந்தா லாங் டேர்ம் கேபிட்டல் கெயின். வாங்கிய பிறகு ஒரு ஆண்டுக்கு கழித்து வித்தால் லாங் டேர்ம் கேபிட்டல் கெயின். இந்த ஓராண்டுக்குள் விற்கும் பொழுது அது பங்குச்சந்தை சார்ந்த மியூச்சுவல் ஃபண்டா இருந்தாலும் சரி, அல்லது நேரடியான பங்கு முதலீடாக இருந்தாலும் சரி, ஓராண்டுக்குள் வாங்கி வித்திருந்தோம்னா அதுக்கு ஒரே மாதிரியான short term capital gain tax தான், 20%, 15 இல்ல. அதை இப்ப பட்ஜெட்ல மாத்திட்டாங்க, நீங்க பாத்திருப்பீங்க.
ஓ, ஓகே
20% போன வருஷம், ரெண்டுக்கும் ஒரே இதுதான் 20%. மூணாவது, அதை ஸ்லாப் ரேட்டுக்குள்ள வந்தா எப்படி, மேல வந்தா எப்படின்னு கேட்கிறாரு. உதாரணமாக 2.5 லட்சம் ரூபாய் பழைய ஓல்டு ஸ்கீம்ல போனீங்கன்னா ஸ்லாப் ரேட்டு 3 லட்ச ரூபாய் சீனியர் சிட்டிசன், சூப்பர் சீனியர் சிட்டிசனுக்கு 5 லட்சம் ரூபான்னு இருக்கு. நியூ ஸ்கீம்ல வந்து 4 லட்சம் ரூபான்னு இருக்கு இல்லையா ஸ்டார்டிங் பாயிண்ட். அந்த 4 லட்சம் ரூபாய்க்குள்ளேயோ அல்லது 2.5 லட்சம் ரூபாய்க்குள்ளேயோ வந்ததுன்னா அந்த ஷார்ட் டேர்ம் கேபிட்டல் கெயின் உங்களுடைய ஒட்டுமொத்த வருமானம் அந்த ஸ்லாப் ரேட்டுக்குள்ள இருந்து இந்த ஷார்ட் டேர்ம் கேபிட்டல் கெயின் அதுக்குள்ளே வந்துச்சுன்னா இதுக்கு எந்த விதமான வருமான வரியும் கிடையாது. கட்டாயம் 20% கட்டணுங்கிற கட்டாயம் கிடையாது.
ஓகே ஓகேங்க சார்.
ஆனால் அந்த 2.5 லட்சம் ரூபாய்க்கு மேல வந்துச்சுன்னா, நீங்க ஓல்ட் ஸ்கீம்ல இருந்து நீங்க சீனியர் சிட்டிசன் இல்ல, நார்மலான ஆளா இருந்து 2.5 லட்சம் ரூபாய்க்கு மேல வந்துச்சுன்னா அந்த மேல எவ்வளவு ஷார்ட் டேர்ம் கேபிட்டல் கெயின் வருதோ அதுக்கு நீங்க வந்து 20% கட்டணும்.
ம்
நீங்க ஆக்சுவலா 5% டாக்ஸ் பிராக்கெட் வருவீங்க அல்லது 10% டாக்ஸ் பிராக்கெட்ல வரலாம். இந்த புதுசுல 4 லட்சம் ரூபாய்க்கு மேல உங்களுக்கு வந்து வருது வருமானம், அதுல இந்த ஷார்ட் டேர்ம் கேபிட்டல் கெயின் வருது அப்படின்னு வச்சுக்கோங்க. நீங்க உங்களுடைய ஸ்லாப் ரேட் 5% 10% இருந்தால் கூட ஷார்ட் டேர்ம் கேபிட்டல் கெயின் நீங்க 20% கட்டணும். இதுல சாதகம் என்னன்னு பாத்தீங்கன்னா, நீங்க 30% டாக்ஸ் பிராக்கெட்ல வந்தால் கூட உங்களுடைய வருமானம் ஒரு 20 லட்சம் இருக்கு, கேபிட்டல் கெயின் ஒரு 7-8 லட்சம் அதுல வருதுன்னு வச்சுக்கோங்க.
ம்
நீங்க 30% டாக்ஸ் பிராக்கெட் இருந்தா கூட ஷார்ட் டேர்ம் கேபிட்டல் கெயின் நீங்க 20% கட்டினா போதும். ஏன்னா நீங்க ரிஸ்க் எடுக்கிறீங்க பங்கு சந்தையில, அதனால உங்களுக்கு அந்த சலுகையை கொடுக்குறாங்க. லாங் டேர்மா இருந்தால் வந்து அதுக்கு வந்து உங்களுக்கு 12.5% தான். அந்த 12.5% எப்போ அப்ளை ஆகும்னா, உங்களுடைய ஒட்டுமொத்தமான long term capital gain after adjusting for long term capital loss, if it is more than 1.25 lakhs தான் அதுக்கு 12% டேக்ஸ். 1.25 லட்சம் ரூபாய்க்குள்ள உங்களுடைய நீண்ட கால மூலதன ஆதாயம் இருந்தால் அதுக்கு வருமான வரி கிடையாது. ஒவ்வொரு ஆண்டும் 1.25 லட்சம் ரூபாய் வரைக்கும் வருமான வரி விலக்கு உண்டு நீண்ட கால மூலதன. ஏன் நீண்ட காலத்துக்கு மட்டும் 1.25 லட்சம் கொடுக்குறாங்க, ஷார்ட் டேர்ம் கொடுக்கலன்னா? நீங்க ஷார்ட் டேர்ம்னா ஸ்பெகுலேட்டர், நீங்க நீண்ட கால முதலீட்டாளர் இல்லை. அந்த ரிஸ்க் எடுக்கிறதுக்காக உங்களுக்கு ஒரு 10% கன்செஷன் கொடுக்கணும், அவ்வளவுதான்.
ம்.
அதே நீங்க வந்து நீண்ட கால முதலீட்டாளராக இருக்கும் பட்சத்தில் அது பங்குச்சந்தைக்கு அந்த முதலீட்டு கல்ச்சரை டெவலப் பண்றதா இருக்குது.
ம்.
ஸ்பெகுலேட்டிவா ஒரு சூதாட்டம் மாதிரி இல்லாமல் நீங்கள் அணுகிறதுனால, அந்த ரிஸ்க் எடுத்து நீங்க காத்திருக்கிறதுனால அதற்கு ஒரு சலுகையாக இந்த 1.25 லட்சம் ரூபாய் அதுக்கு ஒரு எக்ஸம்ஷன்ங்கிறத கொடுக்குறாங்க சிறு முதலீட்டாளர்களுக்கு பலனளிக்கக்கூடிய வகையில. ஏன்னா 1.25 லட்சம் ரூபாய் மாசம் 10,000 ரூபாய் Profit மாதிரி வருது இல்லையா? ஸோ அது வந்து ஒரு சலுகையாக கொடுக்குது.
ம். ஓகே. கவர்மெண்ட் வந்து லாங் டேர்ம் தான் போடுங்கன்னு ஊக்குவிக்கிறாங்க அந்த டாக்ஸ் மூலமா கூட.
நிச்சயமாக பங்குச்சந்தையில் அதைத்தான் அவங்க வந்து இன்னும் சொல்ல போனால் சில ஆண்டுகளுக்கு முன்பு வந்து லாங் டேர்ம் கேபிட்டல் கெயின் வந்து எந்த லிமிட்டும் இல்லாமல் கம்ப்ளீட்டா பூர்ண வரி விலக்கு பெற்றிருந்தது. என்னை பொறுத்த வரைக்கும் அது வந்து சரியல்ல. அதாவது சிபி வாங்கி நீண்ட கால மூலதன ஆதாயம் வந்து ஒரு 10,000 பண்ணுவாரு, அது எக்ஸம்டட். அதே அசீஸ் பிரேம்ஜி வந்து ஒரு 10 கோடி பண்ணுவார், அதுவும் எக்ஸம்டட்.
ம்.
அம்பானி 100 கோடி பண்ணுவார், அதுவும் எக்ஸம்டடுங்கிறது எப்படி சரியா இருக்க முடியும்?
ம்.
எந்த ஒரு டாக்ஸுமே வந்து அந்த ஸ்லாப் ரேட்ல அவங்கவுங்களுக்கு தக்க அஃபோர்டபிலிட்டிக்கு தக்க இருக்கணும். பெனால்ட்டியை வெளிநாடுகள்ல நீங்க பாத்தீங்கன்னா சில நாடுகள்ல penalty disproportionate to their income இருக்கு.
ம்.
கிரைம் ஒரே கிரைம். இப்ப நீங்களும் வந்து ஒரு சாலையில வந்து ஒரு ஒன் வேல நீங்க வந்திருப்பீங்க, தவறு செய்திருப்பீர்கள்.
ம்.
ஒரு பெரும் பணக்காரர் வந்திருப்பாரு. ரெண்டுக்கும் இந்தியாவில வந்து 1000 ரூபாய் பெனால்ட்டின்னு வச்சுக்கோங்க, அப்படித்தானே இருக்கும்.
ம்.
நீங்க யார் தவறு செய்தாலும்.
ஆமாங்க சார்.
அங்க அப்படி கிடையாது. சில நாடுகள்ல பாத்தீங்கன்னா உங்களுக்குன்னா 500 ரூபாய், அவருக்குன்னா 5000 ரூபாய். ஏன்னா அந்த வலி அதிகமா இருக்கணும்னு நினைக்கிறாங்க அவங்க.
Okay, okay.
அந்த பெனால்ட்டியினுடைய அர்த்தம் என்ன? அந்த தவறை நீங்க மீண்டும் செய்யாமல் இருக்கணும் அப்படிங்கிறதானே.
ம்.
அப்ப ஒரு பெரும் பணக்காரருக்கு நீங்க ஒரு படத்துல வந்து விவேக் சொல்லுவாரு, நான் மைனர் ஒரு தவறு செய்ய பஞ்சாயத்துல தீர்ப்பு சொல்லுவாங்க, அதை நான் சொல்ல விரும்புறேன்.
Correct sir.
அந்த மாதிரி அதாவது தவறு நான் அட்வான்ஸ் நான் பணம் கட்டிட்டு பண்றேங்கிற மாதிரி பெரும் பணக்காரர்களுக்கு நீங்க வந்து குறைவான உங்களுக்கு போடுற அதே 50 ரூபாய் பெனால்ட்டி அவங்களுக்கு போட்டா நான் வந்து ஒரு 5000 ரூபாய் அட்வான்ஸா கட்டிட்டு நான் அந்த ஒன்வேல போய்க்கிறேன்னு சொல்லலாம்.
ம். ம். Correct sir.
அதனால அந்த வலிக்கு தக்க இருக்கணும்னு சொல்லுவாங்க. அது மாதிரி தான் இதையும் வந்து இப்ப மாற்றி அமைத்திருக்கு.
ம்.
இந்த 1.25 லட்ச ரூபா போருமா இல்லையாங்கிறது டிஸ்பியூட் இருக்கலாம். இது ஒரு 2.5 லட்சம், என்னுடைய எண்ணம் இது 2.5 லட்ச ரூபாய் இருக்கலாம் அல்லது 3 லட்ச ரூபாய் இருக்கலாம், அது கொஞ்சம் கூட இருக்கலாம் நான் நினைக்கிறேன்.
ம்.
பட் அரசாங்கம் ஏதோ ஒரு அடிப்படையில 1.25 லட்சம் ரூபான்னு முடிவெடுத்திருக்கிறார்கள். இந்த லிமிட் இருக்கணுங்கிறதுல நான் ஒப்புக்கொள்கிறேன். அது வந்து லிமிட்டே இல்லாமல் இருக்கக்கூடாது.
ஓகே.
முன்பு அப்படித்தான் இருந்தது.
இளங்கோங்கிற நேயர் வந்து equity offshore fund and equity fund of fund what different and which is பெஸ்ட்னு கேட்டிருக்காரு.
அதாவது அவர் கேட்கறது எதுன்னு நான் நினைக்கிறேன்னா, வெளிநாடுகளில் பங்குச்சந்தையில் பட்டியலிடப்பட்டு வணிகமாகக்கூடிய பங்குகளில் முதலீடு செய்த அதுக்கு ஒரு மியூச்சுவல் ஃபண்ட் இந்தியாவில் இருக்கு. அந்த ஃபண்டை பத்தி கேட்கிறாருன்னு நினைக்கிறேன். அந்த ஃபண்ட்ல நம்ம செய்யக்கூடிய முதலீடுகளை அங்க வெளிநாடுகளில் இருக்கக்கூடிய பங்குகளில் முதலீடு செய்வார்கள். ஃபண்ட் ஆஃப் ஃபண்ட்ஸ்ங்கிறது வந்து அங்கு முதலீடு செய்யக்கூடிய மியூச்சுவல் ஃபண்டில் முதலீடு செய்கிறது. அப்படிதான் இருக்கும் பொதுவாக. ஃபண்ட் ஆஃப் ஃபண்ட்ஸ்னா ரெண்டும் வேற வேற. அது நேரடியாக பங்குச்சந்தையில் பங்குகளில் முதலீடு செய்வது. ஃபண்ட் ஆஃப் ஃபண்ட்ஸ்ங்கிறது முதலீடு செய்யக்கூடிய மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்ல முதலீடு செய்கிறது.
ம்.
இதுல ஃபண்ட் ஆஃப் ஃபண்ட்ஸ் பொதுவாக அவங்களுடைய நிர்வாக காஸ்ட் வந்து கொஞ்சம் அதிகம். ஏன்னா அவங்க ஒரு ஃபண்ட்ல முதலீடு செய்யறாங்க, அதை நிர்வகிக்கிறதுக்கு இவங்க ஒரு கட்டணம் எடுத்துக்கிறாங்க. அதுக்கப்புறம் அவங்க எந்த ஃபண்ட்ல முதலீடு செய்திருக்கிறார்களோ அந்த ஃபண்ட் வந்து அவங்களுடைய நிர்வாக செலவுகள் அதுக்கெல்லாம் வந்து ஒரு கட்டணம் எடுத்துக்குவாங்க. ஸோ அதனால அது கொஞ்சம் காஸ்ட்லியா இருக்கும். ஸோ நேரடியாக அங்குள்ள பங்கு சந்தையில் முதலீடு செய்யக்கூடிய பங்குகள்ல வந்து கட்டணம் பொதுவாக குறைவு. அது பொதுவான விஷயம், இதுக்கு விதிவிலக்குகள் இருக்கலாம். ஸோ இதுதான் ரெண்டுக்கும் வித்தியாசம். இது வந்து பெரும்பாலும் வந்து அங்க வெளிநாட்டு இந்தியாவில் இல்லாத சில நிறுவனங்கள், இந்தியாவில் இல்லாத தொழில்நுட்பம் வெளிநாடுகள்ல இருக்கு. உதாரணமாக இந்தியாவில் வந்து ஒரு ஐடி நிறுவனம் இருக்கு, வெளிநாட்டுல ஐடி நிறுவனம் இருக்கு.
ம்.
இப்ப நம்ம வெளிநாட்டுல ஐடி நிறுவனத்துல முதலீடு செய்யறதுல அர்த்தம் இல்லை. ஆனால் இந்தியாவுல வந்து சர்ச் இன்ஜின் இல்லை, வெளிநாட்டுல ஒரு சர்ச் இன்ஜின் இருக்கு, அது உள்ள நிறுவனம் கூகுள் இருக்கு.
ம்.
அப்ப நம்ம அதுல முதலீடு செய்யணும்னு நினைச்சா, அது சரியா தவறான்னு அதுக்குள்ள போக விரும்பல, ஓகே, அதுல முதலீடு செய்யணும்னு நினைச்சா அதற்கான வாய்ப்பு அதை வழங்குறதுனால அதில் நம்ம நேரடியாகவும் பண்ணலாம்.
ம்.
இப்ப அதுக்கான வாய்ப்பு இப்ப வழங்கப்பட்டிருக்கிறது. லிபரலைஸ்ட் ரெமிட்டன்ஸ் ஸ்கீம்னு சொல்லுவோம், LRSன்னு. அது மூலமாக ஆண்டுக்கு $2 லட்சம் வரைக்கும் வெளிநாடு எடுத்துட்டு போய் முதலீடு செய்யலாம். அப்படி இல்லைன்னா அதுக்கு பயமா இருக்கு, எனக்கு எந்த பங்குல முதலீடு செய்யறதுன்னு தெரியலைன்னா இந்த ஆஃப் ஷோர் ஃபண்டுன்னு சொல்றக்கூடிய அந்த, அதாவது அது வெளிநாட்டில் முதலீடு செய்யக்கூடிய மியூச்சுவல் ஃபண்ட்ஸ், வெளிநாட்டு பங்குகளில் முதலீடு செய்யக்கூடிய ஃபண்ட், அதுல முதலீடு செய்வதற்கான வாய்ப்புகளை அவங்க வழங்க அந்த மியூச்சுவல் ஃபண்ட் நிறுவனம் அந்த ரிஸ்கை எப்படி மேனேஜ் பண்றதுங்கிறத அவங்க பாத்துக்குவாங்க.
நம்ம நாட்டிலேயே ஒரு 3000 ஸ்டாக் இருக்கு. அதை தாண்டி வெளிநாடு போய் முதலீடு பண்ணணுங்கிறது அது அந்த பாயிண்ட் ஓகேவாங்க சார்? அது
என்னை பொறுத்த வரைக்கும் நான் சொன்ன மாதிரி அந்த மாதிரியான இங்க இல்லாத ஒரு முதல்ல நான் வெறும் மிகப்பெரும் முதலீட்டாளராக இருக்கும் பட்சத்துல தான் அதை நினைக்கணும். சிறு முதலீட்டாளர்கள் அதை பற்றி நினைக்காம இருக்கிறது பெட்டர். என்ன காரணம்னா அதுல வந்து ரெண்டு சிக்கல் இருக்கு. ஒண்ணு வந்து நம்ம ஒவ்வொரு முறை இங்கிருந்து பணத்தை மாற்றும் பொழுதும் வங்கிகள் அதற்கு ஒரு கட்டணத்தை எடுத்துக்கிறாங்க. ரெண்டாவது அந்த டாலர் எக்ஸ்சேஞ்ச் ரேட்ல ஒரு மாற்றத்துல அவங்க வந்து கொஞ்சம் அதிகமாக எடுத்துக்குவாங்க, அதுல ஒரு இழப்பு ஏற்படும். அப்கோர்ஸ் டாலர் வந்து ஏறிக்கிட்டே இருக்கிறதுனால நமக்கு அதுல லாபம் வருங்கிற ஒரு கருத்து இருக்கலாம், அதை நான் மறுப்பதற்கில்லை. அவ்வப்பொழுது டாலர் இறங்குனா கூட ஒட்டுமொத்தமாக பார்க்கும் பொழுது பல ஆண்டுகள் ஏறிக்கிட்டு இருக்கு. பட் இந்த ரெண்டு கட்டணங்களை தாண்டி மூன்றாவதாக பர் டிரான்சாக்ஷன் ரேட்னு இருக்கும். அங்க வந்து ஒரு டிரான்சாக்ஷன் பண்ண $2. அப்ப நீங்க பெரிய அளவுல டிரான்சாக்ஷன் பண்ணாதான் அந்த $2ங்கிறது உங்களுக்கு வந்து குறைவா இருக்கும். அதே நீங்க பண்ண போறதே $100னா $2ங்கிறது ரொம்ப அதிகமா இருக்கும். ஸோ சிறு முதலீட்டாளர்களுக்கு அதுல பெரிய சென்ஸ் இல்லை, பெரிய முதலீட்டாளர்கள் அதை போக்கி போறது. ரெண்டாவது அந்த பங்குச்சந்தையை புரிந்து கொண்டு இயங்குவதும் கொஞ்சம் கஷ்டம். முன்பெல்லாம் பெரிய ஏற்ற இறக்கங்கள் இருக்காது. சமீப காலமாக அமெரிக்க பங்குச்சந்தையிலெல்லாம் இந்திய பங்குச்சந்தையை விட அதீத ஏற்ற இறக்கம் இருக்கிறதெல்லாம் நான் பல நாட்கள் பார்க்கிறேன். ஒரு நாள் <laughs> கரெக்ட், ஒரு நாள் $12 இருந்த பங்கு FLNCன்னு ஒரு பங்கு $10-12 இருந்தது, ஒரே நாள்ல $5 வரும், பாதிக்கு பாதி இறங்குறதெல்லாம் பார்த்திருக்கேன்.
அது ட்ரம்ப் வந்ததுக்கு அப்புறமா சார்?
இந்த மாதிரி வீழ்ச்சிகள்லாம் இந்தியாவுல வந்து ரொம்ப குறைவு. இன்டெல் மாதிரி பல ஆண்டுகள் இருக்கக்கூடிய நிறுவனம் ஒரே நாள்ல $30 இருந்து $20 வீழ்ந்ததெல்லாம் நான் பார்த்திருக்கேன். ஸோ இது மாதிரியான ஏற்ற இறக்கங்கள் இருக்கிறதுனால நம்ம வெளிநாட்டு முதலீட்டை கவனமா இருக்கணும். மூணாவது, நீங்க ரொம்ப சரியா சொன்னீங்க, இந்தியா அதிவேகத்தில் வளரக்கூடிய பொருளாதாரம். அதனால இந்தியா வழங்கக்கூடிய வாய்ப்புகளை பயன்படுத்திக் கொள்வதுதான் சிறு முதலீட்டாளருக்கு சரியா இருக்கும்னு நினைக்கிறேன். அதை தாண்டி போகணும்னா தவறில்லை. இங்கு இல்லாத டெக்னாலஜி அந்த பங்குக்கு நம்ம அங்க போறது பெட்டர். இங்க இருக்கக்கூடியதே திரும்ப போய் இங்க இருக்க ஹோட்டல் இண்டஸ்ட்ரி மாதிரி அங்க ஒரு ஹோட்டல் நம்ம முதல்ல அது பிரயோஜனம்.
சார் ரொம்ப சிறப்பு சார். நேயர்கள் கேட்ட நிறைய கேள்விக்கு வந்து பதில் சொல்லியிருக்கீங்க சார். குறிப்பா உங்களோட சீக்ரெட் வந்து ரிவீல் பண்ணியிருக்கீங்க இன்னைக்கு ஷோல.
எப்படி லாபத்தை பதிவு செய்யறது அப்படின்னு எங்களுக்கெல்லாம் ஒரு பெரிய டேக்அவேவா இருக்கும்.
அது நிச்சயமா அது ஒரு டிஸ்க்ளைமரோட சொல்றேன். அது ஒவ்வொருத்தருக்கும் நான் அது எல்லா பங்குகளுக்கும் நான் பின்பற்றுறது இல்லை. பெரும்பாலும் சில பங்குகளுக்கு பயன்படுத்துவேன், சில பங்குகளுக்கு பயன்படுத்துறது இல்லை. அதற்கான காரணத்தையும் நான் விளக்கி இருக்கேன். அதோட எல்லாருக்கும் அது ஒத்து போகாது. அவங்கவுங்களுக்குள்ள ஒரு மெத்தடாலஜி அவங்க வந்து ஃபைன் பண்ணிக்கணும், அவ்வளவுதான்.
நிச்சயம் சார். ஒவ்வொரு கமெண்ட்ஸும் டவுன்லோட் போட்டு வச்சிருக்கேன் சார் தனியா. அப்பப்ப கேட்கறப்ப எல்லாம் புதுசு புதுசா ஒரு விஷயம் கத்துக்கிற மாதிரி இருக்கு. நேயர்கள் அதை பதிவு பண்ணுவாங்கன்னு நம்புறேன் நானு. ரொம்ப நன்றி sir. Thank you so much sir.
நன்றி சிவி, நன்றி நன்றி.
Thank you sir.
மகன் மகளுக்கு வரன் தேடுறீங்களா? கவலைய விடுங்க. உங்களுக்காகவே நம்பகமான வரன் பார்க்கும் சேவையை 25 ஆண்டுகளுக்கும் மேலாக செய்து வருகிறது தமிழ் மேட்ரிமோனி. இப்பவே ரெஜிஸ்டர் பண்ணுங்க.